உங்கள் அரசியலை பெற்றுவிட முடியும், அதிகாரத்தை பெற்றுவிட முடியும். ஆனால் இந்த அரசியல் வாயிலாக, இந்த அதிகாரத்தின் வாயிலாக நான் இழந்த மலையை, நான் இழந்த இயற்கை வளத்தை, நான் இழந்த மலையை மலையை நான் இழந்து போன மரத்தை எந்த நூற்றாண்டில் எவன் பெற்றுக் கொடுப்பது, எவன் பெறுவது? இந்த அரசியல் பெற்றுக் கொடுக்குமா? உங்கள் அதிகாரம் பெற்றுக் கொடுக்குமா? இல்லை என்றால் உங்கள் ஏட்டளவில் எழுதப்பட்ட சட்டம் எழுத்து எடுத்துக் கொடுக்குமா? உங்கள் நீதிமன்றமும் மாவட்ட நிர்வாகமும் பெற்றுக் கொடுக்குமா? எது ஒன்று பெற்றுக் கொடுக்க முடியாத ஒன்றே ஒன்று எமது வளங்கள், எமது இயற்கை வளங்கள், எமது மறையும் மலமும். அன்பிற்கினிய உறவுகளே, உலகத்திற்கு மலை என்பது அது பாறை, அது மரம், அது தண்ணீர், அது இயற்கை வளம் உலகத்திற்கு. ஆனால் எமக்கு என்ன தெரியுமா? தமிழ் சமூகத்திற்கு என்ன தெரியுமா மலை என்பது? தமிழருடைய வாழ்வியல் முறை. ஐம்பெரும் நிலங்களில் மூத்த நிலம் குறிஞ்சி நிலம். தமிழருடைய வாழ்வியலை, தமிழருடைய வாழ்க்கையை குறிஞ்சி நிலத்தில் தான் தொடங்க முடியும். ஐந்திணைகளை தவிர்த்து தமிழருடைய வாழ்க்கையை பதிவு செய்ய முடியாது, வரலாற்றை எழுதிவிட முடியாது. அவன் மலையை மலையாக பார்க்கவில்லை, தனது வாழ்க்கை முறையாக பார்த்தான். கிராமத்தில் என்ன சொல்லுவான் தெரியுமா? அந்த குடும்பத்தில் மலை போல இருந்தவன் சாஞ்சிட்டாம்பா. எமக்கு மலை என்பது என்ன தெரியுமா? எமது முன்னோர்கள் எமக்கு பேர் வைத்தது ஏழுமலை பேர் இருக்கும், வடமலை, அண்ணாமலை, உண்ணாமலை, மலையரசி பெண்ணுக்கு மலையரசி, மலை தேவதை என்று மலையை தன் பெயருக்கு பின்னால் அடையாளமாக வைத்த ஒரே இனம் தமிழ் தேசிய பேரினம். உலகத்துல எவனும் மலையை தன் பெயருக்கு பின்னால் வைக்க மாட்டான். சாதியை வச்சிருப்பான், கடவுள் பேரை வச்சிருப்பான், மதத்தின்பால் வச்சிருப்பான். இங்க இருக்கிற மனித சமூகத்தில் மதம் பேராக்கப்பட்டது, சாதி பேராக்கப்பட்டது, சாமி பேராக்கப்பட்டது. எவரேனும் மறுக்க முடியுமா? மனித சமூகத்திற்கு சாதியும் மதமும் சாமியும் இதுதான் பெயராக இருந்த நேரத்தில் தன் இயற்கையை, பேராற்றலை, மலையை தன் பெயருக்கு பின்னால் அடையாளப்படுத்தியவன் தமிழ் சமூகத்தில் பிறந்த மான தமிழன்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.